முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மாசி மாத சங்கட சதுர்த்தி விரதம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்து தேய்பிறையில் வரும் நான்காம் நாள் சதுர்த்தி திதியே சங்கடகர சதுர்த்தி ஆகும். அதாவது கிருஷ்ணபட்சத்தில் வரும் சதுர்த்தி ஆகும். விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் விரதமாகும். சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய விரதமாகவும் சங்கடகர சதுர்த்தி விரதம் கருதப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்து தேய்பிறையில் வரும் நான்காம் நாள் சதுர்த்தி திதியே சங்கடகர சதுர்த்தி ஆகும். அதாவது கிருஷ்ணபட்சத்தில் வரும் சதுர்த்தி ஆகும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தை ஆவணி மாத தேய்பிறையில் வரும் சதுர்த்தி நாளில் இவ்விரதத்தை தொடங்கி ஓர் ஆண்டு அல்லது மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் செவ்வாய்க்கிழமையோடு வரும் சதுர்த்தி திதியில் தொடங்கி ஓராண்டு அனுஷ்டிப்பார்கள். செவ்வாய்க்கிழமையில் வரும் சங்கடகர சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். ஆனால் இந்த தடவை ஞாயிற்றுக்கிழமை வருகிறது, பதினாறாம் தேதி பிப்ரவரி. பகல் பொழுது விரதம் இருந்து மாலை ஆலயத்திற்கு சென்று விநாயக பெருமானை வழிபட்டு வீட்டிற்கு வந்து விரதத்தை பூர்த்தி செய்வார்கள். இவ்விரதத்தை அனுஷ்டிக்கும் போர்க்கு அனைத்தும் பாவங்களும் அகலும். குடும்பத்தில் சுபிக்ஷமும் தடையின்றி எல்லா காரியங்களும் வெற்றி அடையும். சனி தோஷம் உள்ளவர்கள் இவ்விரதத்தை அனுஷ்டித்தால் சனியின் தாக்கத்தில் பெரும் பகுதி குறையும். இப்படி நீங்கள் விநாயக பெருமானை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக நமக்கு எல்லா சங்கடங்களும் அனைத்தும் போய்விடும்.